மக்களவை தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார் பிரதமர் மோடி. மக்களவை தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார் பிரதமர் மோடி. பாஜகவின் தேர்தல் அறிக்கையை வெளியிட இருக்கிறார் பிரதமர் மோடி. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட இருக்கிறது. இதை பற்றின எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலும் மற்ற அரசியல் கட்சியின் மத்தியிலும் இருக்கிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
பாஜக தலைமையகம் தற்பொழுது விழாக்கோலம் பூண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேர்தல் அறிக்கையானது பாஜக சார்பில் வெளியிடப்பட இருக்கின்றது. இதற்காக பிரதமர் தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையகத்திற்கு வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரும் தற்பொழுது அங்கு வந்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்துதான் சற்று நேரத்தில் இந்த தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட இருக்கின்றது. இதற்கு முன்பாக இந்த அம்பேத்கர் ஜெயந்தி என்பதால் பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றம் சென்று அங்கு அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது இங்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில், பாஜக தலைமையகத்திற்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக இந்த தேர்தல் அறிக்கையானது தற்பொழுது வெளியிடும் நிகழ்ச்சியானது தற்பொழுது தொடங்குகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் சார்பில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. கடந்த 5ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. இது போன்ற சூழ்நிலையில் இன்னும் 5 நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க இருக்கின்ற ஒரு சூழலில் தற்பொழுது இந்த தேர்தல் அறிக்கையானது முக்கிய இடம் பெறுகின்றது. நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, வேலையின்மை, கல்வி பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பான தீர்வு வகையில் இந்த தேர்தல் அறிக்கையானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அது தொடர்பான பல்வேறு அறிவிப்புகள் இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் விவசாயம், மீனவர் பிரச்சனை என பல்வேறு விவகாரங்கள் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் பாஜக தேர்தல் அறிக்கையானது தற்பொழுது வெளியிடும் நிகழ்ச்சி தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையகத்தில் தற்பொழுது தொடங்கியிருக்கின்றது. அந்த காட்சியை தான் நாம் பார்க்கின்றோம். அங்கு பிரதமர் நரேந்திர மோடி அங்கு இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பாஜக தேசிய தலைவர் JP Nadda, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடும் நிகழ்ச்சியானது டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையகத்தில் தற்பொழுது தொடங்கியிருக்கின்றது. தேர்தலில் வெற்றி பெற்றால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான திட்டத்தை அறிவிக்கும் தேர்தல் அறிக்கையும் தான் இந்த தேர்தல் அறிக்கையாகும். அதுதான் தற்பொழுது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக, நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக இது போன்ற தேர்தல் அறிக்கைகள் வெளியிடப்படுவது வழக்கமாக இருந்து கொண்ட ஒரு நடைமுறை. அதன் அடிப்படையில் தான் தேர்தல் அறிக்கை என்பது அந்த ஒரு கட்சியினுடைய கொள்கைகள், குறிக்கோள்கள் மற்றும் அவர்கள் இந்த ஆட்சிக்கு வந்தால் மேற்கொள்ளப்பட இருக்கும் நடவடிக்கைகள் என்ற விரிவான ஒரு அறிவிப்பினுடைய தொகுப்பு தான் இந்த தேர்தல் அறிக்கை. அதன் அடிப்படையில் தான் நாம் ஏற்கனவே பார்த்தோம், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல்வேறு அறிவிப்புகள் அடங்கிய அந்த தேர்தல் அறிக்கையானது அவர்கள் சார்பில் வெளியிடப்பட்டதை நாம் பார்த்தோம். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையினருக்கு அவர்கள் எவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்துள்ளார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. எஸ்சி எஸ்டி பிரிவினர் உட்பட பல்வேறு பிரிவினர்களுக்கும் பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினர்களுக்கு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் 10% இடஒதுக்கீடு மற்றும் அனைத்து ஜாதிகள் மற்றும் சமூகத்தினருக்கு அது பாகுபாடின்றி செயல்படுத்தப்படும் என்ற பல்வேறு அறிவிப்புகள் காங்கிரசினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமில்லாமல் வீடு கட்டுவதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் சொத்துக்களை வாங்குவதற்கும் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு அந்த கடன்களை வந்து மேம்படுத்துவதாகவும் அவர்கள் சார்பில் கூறப்பட்டிருந்தது. இது போன்ற பல்வேறு அறிவிப்புகள் காங்கிரஸ் சார்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் சார்பில் பல்வேறு உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் தற்பொழுது பாஜக அரசானது கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் கொடுத்துள்ள பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள். அதுபோன்ற ஒரு சூழலில் அடுத்ததாக மேலும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அவர்கள் பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மேற்கொண்டு என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த முடியும் என்பது தொடர்பாகத்தான் தற்பொழுது மத்திய அரசால், அதாவது பாஜக சார்பில் இந்த தேர்தல் அறிக்கையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. நான் பார்த்தது போலவே ஏற்கனவே பல தரப்பிலும் இருந்தும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. போதிய வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றது நாட்டில் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக நாம் பார்த்தோம், நாடாளுமன்றத்தில் கூட தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அந்த விவகாரத்தை தான் அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, வணிகம், சேவைகள், விளையாட்டு, கலை மற்றும் பிற துறைகள் சார்ந்த பல்வேறு விவகாரங்களில் மத்திய அரசு இன்னும் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது என்று தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். நாடாளுமன்றத்தில் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்தன. அதுபோன்ற சூழ்நிலையில் இவற்றையெல்லாம் மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு என்ன செய்ய போகின்றது என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து மீனவர்கள் தமிழக மீனவர்களும் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கை கடற்படையினால். அந்த விவகாரம் அண்மையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாக தற்போது அந்த விவகாரமும் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. கச்சத்தீவை இந்தியா, அதாவது காங்கிரசும் திமுகவும் இணைந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது என்பதற்கான அந்த ஆதாரங்களையும் மத்திய அரசு.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.